அதே மாதிரி கேரளாவில் நீங்கள் ஒரு உவமை சொல்கிறேன். கேரளாவில் நீல லோகிதாசன் நாடார் என்று ஒருவர் மந்திரியாக இருந்தார். திருவனந்தபுரம் சட்டமன்ற தொகுதி என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அவர் வென்று வந்து விடுவார். அவரை தோற்கடிக்கவே முடியாது. காரணம், நெய்யாற்றிங்கர, நெடுமங்காடு, உடும்பன்சோலை என்று அந்த பகுதிகள் அனைத்துமே தமிழர்கள் நிறைந்த பகுதிகள். அதிலும் பெருவாரியாக நாடார்கள் நிறைந்த பகுதிகள். நீலலோகிதாசனை விரட்ட முடியவில்லை அவர்களால். காரணம், கேரளாவிலே ஒரு கூட்டணி அமைச்சரவை தான் ஆட்சிக்கு வரும். அதில் இந்த நீலலோகிதாசன் நாடாருடைய பங்கு பெரிதாக இருக்கும். அவர் இருந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும். ஆகவே அவருக்கு ஒரு பதவி கொடுக்க வேண்டியிருக்கும், மந்திரி பதவி. அப்படி பெரும்பாலும் அவர் கேட்டு பெற்றது போக்குவரத்து துறை. அவர் நன்றாகவே அதில் நிர்வகித்து வந்த வேளையில் அவரை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என்று, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாகர மேனன், அவன் தமிழ் துவேஷி. அவர் என்ன செய்தார்? ஒரு IAS பெண்மணி மாலை பொழுது 6 மணிக்கு மந்திரியை அவருடைய அறையிலே சென்று சந்திப்பது போல் திடீரென்று ஜாக்கெட்டை எல்லாம் கிழித்து கொண்டு வெளியிலே ஓடி வந்து ஐயையோ ஐயையோ மந்திரி என்னை கெடுக்க முயற்சி செய்தார் என்று நாடகம் ஆடினார். அதிர்ந்து போன நீலலோகிதாசன் அப்படியெல்லாம் நடக்கவில்லை என்று உடனடியாக மறுத்தார். இருந்தாலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் அந்த மந்திரி பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். திருவனந்தபுரம் ஹைகோர்ட்டிலே அந்த வழக்கு நடந்தது. ஹைகோர்ட் தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டது, இந்த சம்பவம் நடக்கவில்லை, நீலலோகிதாசன் மீது உள்ள குற்றச்சாட்டு பொய்யானது என்று விடுவித்தது. அப்படியும் கூட கேரள அரசு விடவில்லை, மேல்முறையீடு செய்து அங்கேயும் தோற்று போனது. ஆனால் நீலலோகிதாசன் நாடாருடைய அரசியல் வாழ்வு அஸ்தமித்து விட்டது. அதற்கு பின்பு அவரால் தலை தூக்கவே முடியவில்லை. இங்கு அப்படி ஏதாவது நாம் செய்ய முடியுமா? சற்றே சிந்தித்து பாருங்கள். அங்கே ஒரு தமிழன், மொத்த கேரளமும் அவரை குற்றவாளியாக்கி நீக்கியது. இது தமிழ்நாடு, ஆண்டு கொண்டிருக்கும் அத்துணை பேரும் தெலுங்கர்கள். நாம் ஏதாவது அப்படி பழி சுமத்தி அவர்களை நீக்க முடியுமா? நாம் அமைதி காக்கிறோம், ஜனநாயகத்தை நம்புகிறோம், இன்னும் வாக்குச்சீட்டை நம்புகிறோம், மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று எண்ணுகிறோம். பார்ப்போம் இந்த காலம் எவ்வளவு காலம் தொடர்கிறது என்று. நிச்சயம் ஒரு நாள் திராவிடம் என்ற திருட்டு போர்வையில் அடங்கியிருக்கும் இந்த திருட்டு தெலுங்கு கூட்டம் ஒரு நாள் போயே ஆக வேண்டும்.